இதை சொல்லதான் குட்டியில நாங்க தயார் பண்ணா தரமா தான் இருக்குன்னு ஊருக்கே தெரியும்.
Welcome to M N Cars Pudukkottai. Friends, நம்ம எம்என் கார்ஸில் இன்றைக்கி நம்ம கிட்ட பாருங்கள் ஒரு Mahindra T U V three hundred seven seater வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் ஒரு தெளிவான குவாலிட்டியில் ஒரு டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். அபோவ் எயிட்டீனுக்கு மேலே சூப்பராக மைலேஜ் எடுக்கலாம். டிஎன் அறுபதுங்க, தேனி ரிஜிஸ்ட்ரேஷனோட இந்த வண்டி இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் ரிவ்யூ இப்போ நம்ம பார்த்துடலாம். வண்டியோட நம்பர் டிஎன் அறுபது கியூ நைன் டூ த்ரீ ஒன்றுங்க. வண்டியோட பாடி லைன் குவாலிட்டியெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாடியில் சின்னதாக இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் இருக்கும், மற்றபடி வேறு எங்கேயுமே எதுவுமே இருக்காது, தெளிவாக இருக்கும். வண்டியில் A C, power steering, power window, music system, alloy wheel, air bag, A B S braking சிஸ்டம்ன்ட்டு எல்லா ஆப்ஷன்ஸுமே வரக்கூடிய ஒரு டாப் அண்ட் மாடல் தான். மகேந்திரா டியூவியில் டி எயிட்டுங்க இந்த வண்டியோட வேரியண்ட்டு. வண்டியோட ஓவரால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியில் எல்லா ஆப்ஷன்ஸுமே வர்றதுனால ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு டாப் அண்ட் மாடலில் ஒரு டீசல் வண்டி, அதுவும் செவன் சீட்டரில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ வண்டியோட இன்டீரியரு, வண்டியோட ரியர் பூட் ஸ்பேஸு, வண்டியோட இன்டீரியர் இன்ஜின், இன்ஜினோட குவாலிட்டி, சவுண்டு எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் குட் கண்டிஷனில் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி ஓவரால் ஓடி இருக்க கிலோமீட்டர் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். Volume adjustable control, phone attend பண்ணுறது, கட் பண்ணுறது, இது எல்லாமே வந்துடும். இன்பில்டு கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் எல்லாம் இங்கே வந்துடும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் வருது. வண்டியோட கோ பேசஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஏர் பேக் வந்துடுது. கீழே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. வண்டியோட சீட் கவர்ஸோட கண்டிஷன் லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க, ரொம்பவே தெளிவாக நீட்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வண்டியோட ரியர் சீட்டிங் ஸ்பேஸ் பார்த்தலாம். வண்டியோட ரியர் சீட்டிங் ஸ்பேஸ் பாருங்கள், நல்ல ஒரு தாராளமாக சூப்பராக இருக்கும். நல்ல லெக் ஸ்பேஸோடு வந்துடும். கீழே இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர், இதில் மூணு பேர், அஞ்சு பேர், ரியரில் ரெண்டு பேர் உட்காரலாங்க இந்த வண்டியை பொறுத்தவரையும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ரியரில் வண்டியோட பூட்டையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் பாருங்கள், ரெண்டு சிங்கிள் சீட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஆள், இதில் ஒரு ஆள் ஈஸியாக உட்காரலாம். எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹைட்டான ஆள் எனக்கே நல்ல கம்ஃபர்ட் இருக்குது. இன்னொரு ஆள் எதுத்த மாதிரி உட்கார்ந்தாலும் ஃப்ரீயாக உட்காரலாம். இது பேபி சீட்லாம் கிடையாது, பெரிய ஆள் உட்கார்றதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம அந்த வண்டியோட பானட் ஓப்பன் பண்ணி வண்டியோட இன்ஜின், இன்ஜினோட குவாலிட்டி, சவுண்ட் எல்லாமே பார்த்துடலாம். வண்டியோட பானட் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வண்டியோட இன்ஜின் எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீல்டு இன்ஜின் கண்டிஷன்லேயே இருக்கும். ஆயில் லீக்கு, டேமேஜ் இல்லை இதுக்கு முன்னாடி ரிப்பேர் பார்த்த ஒர்க்கு கண்டிஷன் அது இது எதுவுமே கிடையாது. பக்கா சீல்டு இன்ஜின் குவாலிட்டியில் சூப்பரான ஒரு தெளிவான கண்டிஷனில் இந்த வண்டி வந்துடுது. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டமே வந்துடுது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வண்டியோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட சவுண்டை இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி காட்ட போகிறோம். வாங்க பார்த்துடலாம். வண்டியோட இன்ஜின் நாய்ஸ்லாம் கேட்டிருப்பீங்க, இன்ஜினோட கண்டிஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. டீசல் வண்டி அளவுக்கு இல்லை வண்டியோட குவாலிட்டி சவுண்டெல்லாம் ரொம்பவே தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷனில் மகேந்திரா டியூவி டி எயிட்டுங்க. டியூவி த்ரீ ஹண்ட்ரடில் டி எயிட்டு ஒரு top end model, seven seater வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எம்என் கார்ஸில் நாங்கள் குவாட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா தான் குவாட் பண்ணுறோம். இந்த அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா ஃபிக்ஸடான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியோட கிளச்சு சஸ்பென்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. ரொம்பவே ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மிதந்து போகுது வண்டி, அலுங்கல் குலுங்கல் இல்லாமல் ரொம்பவே கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்குது. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வண்டி. ஒரு சூப்பரான குவாலிட்டியில் தெளிவான வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்களும் வந்து டேரெக்டாக வந்து நான் சொன்ன அந்த ஃபீலை ஃபீல் பண்ணி பாருங்கள். வண்டியில் வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை ஓன் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய அப்டேட் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம எம்என் கார்ஸில் நம்ம கிட்ட ஃபினான்ஸ் ஸ்பெஷாலிட்டி கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் ஆப்ஷன் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணி வண்டியை செக் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் வச்சு செக் பண்ணுறா இருந்தாலும் தாராளமாக செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த வண்டியை எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய அப்டேட் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.
நல்லா இருக்கலாம்ப்பா. வரட்டா.